குலதெய்வம். குலதெய்வம் என்பது அறிவியல் ரீதியான விஷயம் என்பதை நமது பெரியோர்கள் உணர்ந்ததால் தான் அந்த குலதெய்வ வழிபாடு இன்றும் நாம் வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ பண்ணி கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி கிராமத்தில் இருக்க தமிழர்கள் பெருமக்கள், நம்மளுடைய வயதான எல்லாருமே வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ இருக்க இளைஞர் பெருமக்களுக்கு அவங்களுக்கெல்லாம் அந்த குலதெய்வ வழிபாடை பற்றி சொல்லி கொடுத்துக்கிட்டும் இருக்கிறாங்க. இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கும் அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த ஒழுங்கு முறையே தெய்வ வழிபாடு தான். நம்ம தகப்பன் வழி தாத்தாமார் வரிசையில் பார்த்தீங்கன்னா கோத்திரம் என்கிற ஒரு ரிஷியின் வழியிலே வழித்தோன்றல்களாக வருவது தான் இந்த குலதெய்வ வழிபாடுங்க. அந்த கோத்திர வழி திருமண வழிபாடுன்னா என்ன அப்படின்னா, பிற கோத்திரத்திலிருந்து வரக்கூடிய பெண்களைத்தான் ஒரே கோத்திரமாக இருக்கக்கூடிய ஆண்கள் தங்களுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அப்போ ஒரே கோத்திரத்தில் பல பெண் சம்பந்தங்கள் ஏற்பட்டு அது ரிஷி பரம்பரை ஆயிடும். சங்கிலி தொடர் போல வரும். ஒரே சகோதர வாரிசு பங்காளி முறைன்னு வந்துடும். அப்படி வரும் பொழுது ஒரே பங்காளி கும்பிடுற சாமி தான் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம்னு என்ன? அவங்க தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா தான் தெய்வமாக இருந்து அந்த தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடாக கொண்டு வரப்படுகிறது. மற்ற கோயில் தெய்வ வழிபாட்டுக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் வேறுபாடு இருக்குது. 1000 கோயில் இருந்தாலும் அத்தனை கோயிலுக்கும் போகலாமா போக வேணாமான்னு இருந்தாலும் கூட நமக்கு விவரம் தெரிகிறதுக்கு முன்னாடியே நம்மளை என்ன செய்கிறாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போய் சின்ன குழந்தையா இருக்கும்போது மொட்டை அடித்து காது குத்தி இதெல்லாம் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த குலதெய்வத்துக்கு பாரம்பரியம் பாரம்பரியமாக நமது தமிழர்கள் பாரம்பரியத்தை ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிறு தெய்வமாக இருந்தபோதும் அந்த குலதெய்வம் வலிமையான தெய்வம். ஆம், குலத்தை காக்க வந்த தெய்வமாக குலதெய்வம் தெய்வங்களிலே மிக வலிமையாக மாறுவதற்கு அதுதான் காரணம். பொதுவாக குலதெய்வமே எளிதாக ஒருவருக்கு அருளினை கொடுக்கும். மற்றும் மற்ற தெய்வங்களின் வழிபாடுகளின் பலன்களை விட, அந்த சக்தியை விட குலதெய்வத்தினுடைய சக்தியானது அதிகம் உண்டு. அதாவது அதை நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. யமன் கூட ஒருத்தர் உயிரை எடுக்க வராரு அப்படின்னா அவருடைய குலதெய்வத்தினுடைய அனுமதி இல்லாமல் எடுக்க முடியாது என்று சொல்லுகிறார்கள் பெரியவர்கள். பொதுவாக ஒரு சில பேருக்கு எனக்கு குலதெய்வமே தெரியலன்னு சொல்கிறாங்க. எப்படி நான் கும்பிடுறது அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. கோயில் எங்கே இருக்குன்னு தெரியலன்றாங்க. அவங்க கர்ம வினை அதிகமாக இருக்கும். அவங்க கர்ம வினை யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவங்களுக்கு குலதெய்வம் தெரியாது. நம்ம தாத்தா பாட்டி முன்னோர்கள் பிதர்கள் தான் நமக்கு குலதெய்வம். அவர்களே தெரியலைன்னா கர்ம வினை அந்த அளவுக்கு அவருக்கு இருக்கு என்று அர்த்தம். குலதெய்வம் என்பது நம் முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் தான் குலதெய்வம். தங்களுடைய குலத்தை சார்ந்தவர்கள் பேணிக்காக்க வல்லமை படைத்தவர்கள் தான் அந்த குலதெய்வ தெய்வங்கள்.
அதே மாதிரி ஆண்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கிற மாதிரி அவ புருஷன் வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு குலதெய்வம் இருக்கும், அப்பா கிட்ட இருக்க ஒரு குலதெய்வம் இருக்கும். அதை கும்பிடலாமா கல்யாணத்துக்கு பிறகுன்னு கேட்பாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு ஒரு திருவிழாவுக்கு போகும்பொழுது அந்த தெய்வத்தை அவங்க கும்பிடும் பொழுது இரண்டு குலதெய்வங்களும் அவர்களுக்கு அருளினை கொடுத்து அவர்கள் குடும்பத்திற்கு மேன்மையை அளிக்கும் என்பது திண்ணம். பொதுவாக என்ன அப்படின்னு சொன்னால், இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு அறிவியல் ரீதியாக காரணத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா கணவன் மனைவி சேரணும். கணவன் வந்து ஒரே வழி தோன்றல், பெண்கள் மட்டும் வேறு குலத்திலேருந்து வர்றாங்க. ஒரு குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கணும்னா பொதுவாக வந்து ஆண்களுக்கு 23 குரோமோசோம் இருக்குது, பெண்ணுக்கு 23 குரோமோசோம் இருக்குது. 23 குரோமோசோமில் இது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு பிறக்கிறதுக்கு ஒரு குரோமோசோம் இருக்கும். இந்த குரோமோசோமை பொறுத்தளவில் XX அல்லது XX அப்படின்னா பெண் குழந்தை தான் பிறக்கும். அந்த குழந்தையினுடைய குரோமோசோமில் XX இருந்தால் பெண் குழந்தை பிறக்கும். XY வருது அப்படின்னா அது ஆண் குழந்தையா பிறக்கும். அந்த ஒய்ங்கிற குரோமோசோம் ஆண்கள் மூலமாக தான் வரணும். அப்போ ஒரே இனத்தில் குலதெய்வ வழிபாட்டு கொண்டாடி வரக்கூடிய அந்த ஆண்களுடைய இதிலிருந்து ஒய் வரும் பொழுது அது ஆண் குழந்தையாக பிறக்கிறது. இதுலையும் என்ன சொல்கிறாங்க, 13 வருஷத்துக்கு தான் ஒரு குலம் தலைக்கும், அதுக்கப்புறம் குலதெய்வம் மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த XY chromosome வந்து ஒரே இனத்தில் வரும் பொழுது 13 வருஷம் வரைக்கும் அந்த ஒய் குரோமோசோம் ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா? 13 வருஷம் கழிச்சு அந்த ஒய் குரோமோசோம் அருகி விடுமா? அப்போ ஒய் குரோமோசோம் இல்லைன்னா பெண் குழந்தை பிறந்துடும். அப்போ ஆண் வாரிசு இல்லைன்னா அடுத்த வாரிசு தடைபட்டு விடும். அப்போ அந்த 13 வாரிசோட பாரம்பரியம் நின்று விடும் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ அந்த இதுக்கு என்ன அறிவியல் ரீதியான காரணம் அப்படின்னா, 13 தலைமுறைக்கு மட்டும்தான் அந்த ஒய் குரோமோசோம் நிலைத்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆண் குழந்தை பிறக்காமல் போயிடலாம், இல்லை அந்த ஆண் வாரிசுகளில் வந்து அகால மரணம் ஏற்பட்டு அதுக்கு பின்னாடி குழந்தையே இல்லாமல் போயிடலாம், இல்லை ஒரு நோய் வந்து இந்த மாதிரி போயிடலாம். இப்படியெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த குலதெய்வ வழிபாடு என்பது அறிவியல் ரீதியாக நமது பழந்தமிழர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த XY குரோமோசோமே நமக்கு கண்கூடாக தெரிகிறது என்று கூறி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.